பிரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சிஸ் சொல்றது இப்ப சமீப காலங்களில் இருக்கக்கூடிய வளர்ந்து வரக்கூடிய துறைகள்ல ஒண்ணு. எப்படின்னாக்கா பெரிய ஆர்மியில இருந்து அல்லது போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல உயர் பதவிகள்ல இருந்து ஓய்வு பெற்றவர்கள் எல்லாரும் இப்ப சமீப காலங்கள்ல இந்த துறைக்கு தங்களுடைய கவனத்தை செலுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படின்னாக்கா சில துப்பறியக்கூடிய அல்லது சில உளவு சார்ந்த நிகழ்வுகளை நடப்பதற்காக கவர்மெண்ட் அல்லாத பிரைவேட்லையும் இந்த மாதிரியான ஏஜென்சி வச்சிருக்காங்க. நாம் ஒருவரை பற்றிய தகவலை தெரிவதற்கோ அல்லது ஒரு கம்பெனி பற்றிய தகவலை தெரிவதற்கோ இந்த மாதிரியான மறைக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவலை தெரிவதை தெரிந்து கொள்வதற்கு இந்த மாதிரியான துறைகளை சேர்ந்தவர்கள்ட்ட போய் நாம் ஆலோசனை கேட்கலாம், உதவிகள் கேட்கலாம். இதுல ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னாக்கா இது எந்த ரெக்கக்னைஸ்டு இன்ஸ்டிடியூஷனால இது நடத்தப்படக்கூடிய கோர்ஸ் கிடையாது. ஏற்கனவே சொன்னது மாதிரி பெரிய ஆபீசர்ஸ் பதவியில் இருந்த ஆபீசர்ஸ்களை பதவி முடிந்ததுக்கு பிறகு இதை பிரைவேட்டை வச்சு நடத்தாங்க. இதுல ஒரு குறிப்பிட்ட குறைந்த கால பயிற்சியாக இருந்தாலும் கூட இந்த பதவியிலே இந்த படிப்பிலே பயிற்சி பெற்ற மாணவர்கள் இந்த மாதிரியான துறைகளில் படிக்கலாம் அல்லது தனியாக பிரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சி கூட வைக்கலாம். இது சாகச எண்ணமுள்ள மாணவர்கள், எதையாவது சாதிக்க வேண்டும் என்று சிந்தனை உள்ள மாணவர்களுக்கு ஏற்ற படிப்பு. அதைத் தொடர்ந்து மீன்பிடி கப்பல் பயிற்சி. ஆக இத்தனையான படிப்புகள் இருக்கிறது. மாணவர்கள் யாரும் படிக்க முடியவில்லை, எனக்கு படிப்பு வர மாட்டேங்குது, படிப்பு புரிய மாட்டேங்குது, அந்த மாதிரியான எண்ணங்களை எல்லாம் மாணவர்களுடைய மனதில் தூக்கி எறிஞ்சிருங்க. இறைவன் நமக்கு எல்லாம் காலையில் சொன்னது மாதிரி இறைவன் எல்லோருக்கும் சரியான ஒரு தகுதியையும் சரியான திறனோடும் தான் இந்த உலகத்திற்கு நம்மை அறிமுகப்படுத்தியிருக்கிறான். ஆகையினால இறைவன்கிட்ட, இறைவா எனக்கு இந்த மாதிரியான கஷ்டங்களை கொடுத்திருக்கியே, எனக்கு படிக்க முடியலையே, எனக்கு படிக்க முடியாததுக்கான ஒரு பெரிய ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டியே அப்படின்னு இறைவன் மீது கோவப்படாம இறைவன்ட்ட நாம், இறைவா எனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் அந்த கஷ்டத்தை தாங்கக்கூடிய மன தைரியத்தை எனக்கு கொடு. நம்முடைய அப்ரோச் எல்லாமே பாசிட்டிவ் அப்ரோச்சா தான் இருக்கணும். நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாம் பாசிட்டிவ் எண்ணங்களாகத்தான் இருக்கணும். இறைவா எனக்கு கஷ்டங்களை கொடுத்தாலும் பரவாயில்லை, அந்த கஷ்டங்களை தாங்குவதற்கான மனநிலை, மன திடத்தை, மன ஆரோக்கியத்தை எனக்கு கொடு என்று நாம் பிரார்த்திப்பதன் மூலமாக இது மாதிரியான நாம் புது புது நிகழ்வுகளை நம்மை நாம் மாற்றிக்கொள்ளலாம். அதைத் தொடர்ந்து அடுத்த படிப்புகள், எதிர்காலம் உள்ள படிப்புகள், சிலவற்ற படிப்புகளை நம்ம பார்க்கலாம். இந்த படிப்புகளை பொறுத்தவரை கொஞ்ச காலம் அதிகம் படிக்க வேண்டியிருக்கும். அது மூன்று வருட படிப்பாக இருக்கலாம், ஐந்து வருட படிப்பாக இருக்கலாம், எட்டு வருட படிப்பாக கூட இருக்கலாம். அப்படி படிப்புகளை முடித்தவர்களுக்கு கட்டாய வேலை வாய்ப்பு இருக்கிறது என்பது உறுதி. உள்நாடு மாத்திரம் அல்லாது உலக நாடுகள் எந்த நாடுகளுக்கு போவதாக இருந்தாலும் வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய ஆர்வம் இருக்கக்கூடிய மாணவர்கள் பத்தாவது முடித்ததுக்கு பிறகு பாஸ்போர்ட் எடுக்கக்கூடிய அந்த ஆர்வத்திலே தன்னுடைய கவனத்தை செலுத்தக்கூடிய மாணவர்கள் இது மாதிரியான பிரகாசம் உள்ள படிப்புகளை படித்துவிட்டு வெளிநாடுகள் வாய்ப்பு இருப்பதற்கென்றே பல்வேறு வகையான அறிமுகமில்லாத படிப்புகள், எத்தனையோ வகையான படிப்புகள் இருக்கிறது.
ஆராய்ச்சி துறைகள் எத்தனை வகையான படிப்புகள் இருக்கிறது. இப்ப குளோபலைசேஷன் என்ற நிலை வந்ததுக்கு பிறகு படிப்புகள் என்பது ஒவ்வொரு மாதத்திற்கு ஒவ்வொரு வகையான படிப்புகள் வந்துவிட்டது. இன்னும் சொல்ல போனா படிப்புகள் எப்படியெல்லாம் டெவலப் ஆயிருக்குன்னா, கடந்த காலகட்டங்கள்ல கிட்டத்தட்ட நானூறு பல்கலைக்கழகம் தான் இப்ப இந்தியாவுல நானூத்தி இருபத்தி ஐந்து பல்கலைக்கழகங்களுக்கு உள்ளதான் இருக்கு. மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் கல்லூரிகள் மாத்திரம்தான் இருக்கு. அடுத்த பத்து ஆண்டுகள்ல நாலாயிரத்தி ஐநூறு பல்கலைக்கழகங்களை உருவாக்க வேண்டும் என்ற முயற்சியிலே இந்தியா அடியெடுத்து வைத்திருக்கிறது. நாலாயிரத்தி ஐநூறு பல்கலைக்கழகங்கள்னால் எல்லா பல்கலைக்கழகங்களுக்கும் டீம் அந்த யூனிவர்சிட்டின்னு சொல்லக்கூடிய அந்தஸ்தை இப்ப கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா பல்கலைக்கழகங்களிலும் புது புது வகையான படிப்புகள். இன்னும் சொல்ல போனா ஒவ்வொரு ஏரியாவில் இருக்கக்கூடிய ரிசோர்ஸை பொறுத்து அந்த ஏரியாவில் எந்த மாதிரியான எல்லா இயற்கை வளங்கள் இருக்கோ அந்த இயற்கை வளங்களை டெவலப் பண்றதுக்கு எப்படியெல்லாம் டெக்னாலஜி இன்வால்வ் பண்ணி டெக்னாலஜி புகுத்தி அது சார்ந்த அந்த வளங்களை டெவலப் பண்ணலாம், அந்த அந்த வளங்கள் மூலமாக எப்படி நாட்டிற்கு வாய்ப்பு ஏற்படுத்தலாம், வளம் ஏற்படுத்தலாம், அந்த வளத்தின் மூலம் இப்படி இந்தியாவை தலைநிமிர செய்யலாம் என்ற யோசனையில பல ஆயிரக்கணக்கான பல்கலைக்கழகங்கள் தொடர்ந்து நிறுவப்பட வேண்டிய கட்டாய சூழல் இந்தியா இருக்கு. அப்படி ஆயிரக்கணக்கான பல்கலைக்கழகங்கள் நிறுவும் பொழுது பல்வேறு வகையான புதிய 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 படிப்புகள். இன்னும் நான் காலையிலே சொன்னது மாதிரி இந்த காலத்து மாணவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதாவது மிகவும் அற்புதமான காலகட்டத்திலே மிகவும் அதிர்ஷ்டசாலியாக இருக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னாக்கா இப்போ புது வகையான படிப்புகள் தொடங்கப்படக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அது மாதிரியான படிப்புகளை அடையாளம் கொண்டு அந்த படிப்புகளை சேரும் பொழுது அந்த படிப்பு முடித்ததுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களிலே அவர்களுக்கு போட்டிகள் இருக்காது. அப்படி போட்டிகள் இல்லாத அதே நேரத்திலே அவர்களுக்கு ரிசர்வேஷனும் இருக்கும், போட்டிகளும் இருக்காது. அந்த மாதிரியான நிலையில படித்து முடித்ததும் வேலை என்ற உத்தரவாதம் இருக்கு. மாணவர்கள் படிப்பது எதையோ படித்து விட்டோம் என்பதை காட்டிலும் எதை படிக்க வேண்டும் என்று சிந்தித்து யோசித்து படிக்க வேண்டும். அப்படிப்பட்ட வகையில சில வகையான படிப்புகள். இந்த சில வகையான படிப்புகள் பிளஸ் டூல சயின்ஸ் குரூப் படிச்சவங்களுக்கு இருக்கும், ஆர்ட்ஸ் குரூப் படிச்சவங்களுக்கு இருக்கும். சில படிப்புகள் சயின்ஸ் குரூப்புகள் படிச்சவங்களுக்கு, ஆர்ட்ஸ் மேத்ஸ் குரூப் படிச்சவங்களுக்கு மேட்ச் ஆகலாம். சில வகையான படிப்புகள் ஆர்ட்ஸ் குரூப் படிச்சவங்களுக்கு மேட்ச் ஆகலாம். சில வகையான படிப்புகள் ரெண்டு ரெண்டு கோர்ஸ் படிச்சவங்களுக்குமே மேட்ச் ஆகக்கூடிய படிப்புகள் இருக்கும். அந்த மாதிரியான படிப்புகளை வரிசையை சொல்லும் பொழுது உங்களுக்கு தேவைப்படக்கூடிய படிப்புகள் சார்ந்த கேள்விகளை நீங்கள் இறுதியில் கேட்கலாம். அதில் முதல்ல வருவது இன்டகிரேட்டட் சயின்ஸ் கோர்சஸ். இப்ப